அனைவருக்கும் வணக்கம். உனக்கு படிப்பே வராது என்று சொன்னவர் முன் நீ ஆயிரம் பேருக்கு கற்றுத்தரும் ஆசானாக மாறு என்று கூறி, இப்போ நம்ம பார்க்க போகிற சட்டம் எது என்று சொன்னால் J J Act two thousand fifteen. இதில் டோட்டல் பார்த்தீங்கன்னா எத்தனை செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெல் இருக்குது, சாப்டர்ஸ் டென் இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சாப்டர் ஃபோரில் ten to twenty six section. இதில் இது எதை பற்றி சொல்கிறது என்று சொன்னால், அதாவது சட்டத்தோடு முரண்படுகின்ற குழந்தைகளுக்குல்ல அந்த குழந்தையினுடைய தொடர்புடைய விஷயங்கள் பற்றிய நடைமுறை என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் எந்த செக்ஷன் பார்க்க போகிறோம்? Section fifteen is very very important, மிக முக்கியமான ஒரு பிரிவு இதில் ஜேஜே ஆக்டில். இது என்ன சொல்கிறதுன்னா, அதாவது அந்த ஜேஜே போர்டு இருக்குல்ல, ஜேஜே போர்டு வந்து இந்த குழந்தையானது ஹீனஸ் கிரைம். இப்போ இதான் இந்த குழந்தை இருக்குல்ல, இந்த குழந்தையானது ஒரு கொடும் குற்றம் ஒன்று செய்திருக்கின்ற போது அதற்கு பிரிலிமினரி அசஸ்மெண்ட் அதை நடத்துதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது தான் சொல்கிறது. இதில் சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்லணும் அதில் பார்ப்போம். என்னவென்றால், இப்போ இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த குழந்தை இருக்குது. இந்த குழந்தையானது பதினாறு வயது பூர்த்தி ஆகிவிட்டது இந்த குழந்தைக்கு, அல்லது பதினாறு வயதுக்கு மேலே இருக்கின்ற போது, அவ்வாறு இருக்கின்ற குழந்தையானது இந்த கொடுங்குற்றம் செய்திருக்கின்ற போது அந்த குழந்தை என்ன பண்ணணும், இது செய்ய வேண்டும் என்றால் பிரிலிமினரி அசஸ்மெண்ட் அது வந்து என்ன பண்ணணும், அதை மதிப்பீடு செய்தல் வேண்டும். எதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த பாருங்க ஜேஜே போர்டு இருக்குல்ல, இந்த ஜேஜே போர்டு மூலமாக அந்த அசஸ்மெண்ட்டை செய்ய வேண்டும், மதிப்பீடு செய்ய வேண்டும். என்னவென்று செய்ய வேண்டும் என்றால், இந்த குழந்தையானது மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அந்த குற்றம் ஒன்று செய்து, உதாரணத்துக்கு ஒரு கத்தியில் வெட்டிட்டான்னு வச்சுக்கேன், வெட்டிட்டா அவனுக்கு வந்து த்ரீ not seven வச்சுக்கலாம். இப்போ அது அட்டம் டு மர்டர் அப்படின்னு வச்சுங்க. இப்போ அந்த மாதிரி இருக்குது. அவ்வாறு இருக்கின்ற போது இந்த குழந்தையானது அந்த குற்றத்தை செய்கின்ற போது, அந்த ஈனஸ் குற்றத்தை செய்கின்ற போது அந்த மனநிலையில் இருந்ததா அல்லது உடல் ரீதியாக அந்த தகுதி பெற்றிருந்ததா அந்த குற்றம் செய்வதற்கு என்பதை பார்த்தல் வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த குழந்தை என்ன பண்ற பார்க்கின்ற போது, ஆமாம், இவ்வாறு வெட்டினால் அவனுக்கு வந்து உயிர் போகும் என்ற நிலைமையை, அந்த கான்சிக்வன்சஸை, அந்த செய்த குற்றத்தினுடைய விளைவு இவ்வாறு என்பதை நன்கு புரிந்திருப்பதற்கான மனநிலையோடு எபிலிட்டி அது கண்டிப்பாக இருந்திருக்கிறது. மற்றும் அந்த சூழ்நிலைகள் எவ்வாறு அந்த குற்றம் நடைபெற்றதோ, இங்கே போனால போனால் கத்தி எடுத்தான், வெட்ட வெட்டுறான், போனால் ரத்தம் வருது எல்லாம், அப்போ அந்த சூழ்நிலையை பற்றியும் நன்கு அறிந்திருந்து புரிந்திருந்து அந்த திறமையும் இருக்கிறது என்று இந்த போர்டு ஒரு முடிவுக்கு வருகின்ற போது, வந்துவிட்டது என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த போர்டு என்ன பண்ண, as per eighteen subsection three இதே ஆக்டில் பிரிவு பதினெட்டு உட்பிரிவு மூணின் படி என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த சீராரை இவனை அடல்ட்டாக ட்ரீட் பண்ணி அடல்ட்டாக ட்ரீட் பண்ணி என்ன பண்ணும், அந்த சில்ட்ரன்ஸ் கோர்ட்டுக்கு வழக்கு விசாரணை செய்ய நடத்துவதற்காக என்ன பண்ணும், அனுப்பி வைத்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. இதுதான் செக்ஷன் ஃபிஃப்டீன் வச்சுக்கலாம். இப்போ ப்ரொவைடட் தட்டில் அவ்வாறு இந்த குழந்தைக்கு conflict with law, children child conflict with law சொல்கிறல, சட்டத்தோடு முரண்படுகின்ற குழந்தையானது இவ்வாறு இந்த பிரிலிமினரி அசஸ்மெண்ட் செய்கின்ற போது யாரையெல்லாம் உதவிக்கு அந்த போர்டானது வைத்துக் கொள்ளலாம், அவர்களுடைய உதவியை பெற்று பெறலாம் என்று சொன்னால் உளவியல் ரீதியான இருக்காங்கல்ல சைக்காலஜிஸ்ட், உளவியல் ரீதி, அதாவது அதுவும் யார், எக்ஸ்பீரியன்ஸ் சைக்காலஜிஸ்ட், அனுபவம் வாய்ந்த ஒரு உளவியல் ஆளரை உதவிக்கு வைத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி சைக்கோ சோஷியல் ஒர்க்கர், அதே மாதிரி உளவியல் ரீதியான சமூக சேவகரை இதற்கு என்ன பண்ணும், உதவியாக வைத்துக் கொள்ளலாம். மற்றும் தேவைப்படுகிற மாதிரி இதான் சைக்காலஜிஸ்ட் இருக்கிற உளவியலாளர், அது சைக்கோ சோஷியல் அதர், அது மட்டுமல்லாமல் வேறு ஏதாவது நிபுணர்கள் இந்த பிரிலிமினரி அசஸ்மெண்ட்டை கண்டக்ட் பண்ணுவதற்கு தேவைப்பட்டால் அவர்கள் உதவியும் என்ன பண்ணலாம், இந்த போர்டானது அவர் உதவி நாடலாம் அல்லது பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வதுதான் ப்ரொவைடட் that. இப்போ இந்த செக்ஷன்லேயே எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்றால் இந்த பிரிவில் பார்த்தல பிரிலிமினரி அசஸ்மெண்ட் என்பது எந்த பயன்பாட்டிற்காக இந்த பிரிவின்படி என்று சொன்னால் இது என்ன சொல்றாங்க, இந்த வழக்கு விசாரணை நடத்துவதற்காக அல்ல. அப்படி இல்லை, எதற்காக என்று சொன்னால் இப்போ இந்த இவன் வந்து குற்றம் செய்தான்ல, அந்த குற்றம் செய்த பிறகு அந்த குற்றத்தினுடைய விளைவை புரிந்து கொள்வதற்கான திறன் இவன் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற அந்த பிரிலிமினரி அசஸ்மெண்ட் தான் என்று சொல்வதுதான் இந்த விளக்கம். இப்போ சப்செக்ஷன் டூ என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போ இந்த பிரிலிமினரி அசஸ்மெண்ட் பண்ண கண்டக்ட் பண்ணாங்க இந்த போர்டு போர்டு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. அதாவது ஆமாம் இவன் அடல்ட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டா என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை முடித்து வைத்தல் வேண்டும். அவ்வாறு செய்கின்ற போது எந்த சட்டத்தினுடைய நடைமுறையை எந்த வழக்கு விசாரணையினுடைய அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொன்னால் சிஆர்பிசி நைன்டீன் செவன்டி த்ரீல, அதாவது ஏற்கனவே சாப்டர்ஸ் டுவெண்ட்டியில் இருந்தது, எது ட்ரையல் இன் சம்மன்ஸ் கேசஸ், அழைப்பாணை வழக்குகளை எவ்வாறு நடைமுறை பின்பற்றி முடிக்குமோ அந்த படி முடித்து வைத்தல் வேண்டும். இப்போ பிஎன்எஸ் எங்கே இருக்குது, சாப்டர் டுவெண்ட்டி ஒன்னில் two seventy four to two eighty டூவில் இருக்கின்றது. இவ்வாறு அதை முடித்து வைத்தல் வேண்டும் சொல்கிறது. சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைடட் தட்டில் வரம்புறையாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால், அவ்வாறு இப்போ டிஸ்மிஸ் அதாவது டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க, இந்த போர்டு வந்து டிஸ்போஸ் பண்ண பிறகு அப்பீல் மேல்முறையீடு செய்யலாம். எதன்படி என்று சொன்னால் section one nought one subsection டூவின் படி அது மேல்முறையீடு செய்யக்கூடிய ஒன்றுதான், ஷல் பி அப்பீலபிள். சரி, இப்போ அப்பீல் எங்கே சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் இதில் சப்செக்ஷன் ஒன்றில் ஒன் not one subsection ஒன்றில் சொல்லியிருப்பாங்க. எத்தனை நாட்களுக்குள்ளாக என்றால் அந்த டிஸ்போஸ் பண்ணாங்களா சச் ஆர்டர், அத்தகைய உத்தரவு பிறப்பித்த எத்தனை நாள்லேருந்து முப்பது நாட்களுக்குள்ளாக என்ன பண்ணும், அந்த மேல்முறையீடினை தாக்கல் செய்தல் வேண்டும். சரி, எந்த நீதிமன்றத்தில் சொன்னால் சில்ட்ரன்ஸ் கோர்ட் நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. இப்போ ப்ரொவைடட் ஃபர்தர் that, இதற்கான கேள்வி என்னவென்றால் இந்த பிரிலிமினரி அசஸ்மெண்ட் கண்டக்ட் பண்ணாங்கல்ல இந்த சீராறு, அதை எத்தனை மாதத்திற்குள்ளாக அதை முடித்தல் வேண்டும்? Which among the following is related to preliminary assessment கேட்பாங்க. ஏ பி சி டி ஆப்ஷன்லாம் இருக்கும். அப்போ என்ன மூன்று மாதத்திற்குள்ளாக, வித்தின் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளாக அதை முடித்தல் வேண்டும். இதை சொல்லுகின்ற பிரிவு தான் சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொவைடட் ஃபர்தர் that சொல்லியிருக்கும். இவ்வாறாக அதாவது செக்ஷன் ஃபிஃப்டீனுக்கு ஒரு கேள்வி பதில் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி சப்செக்ஷன் ஒன்னில், சப்செக்ஷன் டூவில், ப்ரொவைடரில் தட்டில், அப்புறம் ப்ரொவைடட் ஃபர்தர் that, இந்த மாதிரி படிக்கின்ற போதே நம்ம என்ன பண்ணோம், நோட்டை வச்சு எழுதினே வரணும். கேள்வி பதில் கேள்வி பதில் எழுதினா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீ படிச்சுனே இருந்தீங்கன்னா பல முறை படிச்சு கிடக்கணும். ஆனால் படிக்கின்ற போதே அது கேள்வி பதிலாக மாற்றி எழுத கற்றுக்கொண்டால் அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும், ஈஸியாக மனசில் அப்படியே இருக்கும். அங்கே கேள்வி கேட்கும்போது டைரெக்டாக உங்களுக்கு ஆன்சரும் வெகு சுலபமாக நீங்கள் அந்த பதிலை அளிக்க முடியும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.